ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுதே நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சுட சுட நோட்டிஃபிகேஷன்கள் வரும். நிறைய பேர் வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துருக்கீங்க. ஸோ அது அனலிட்டிக்ஸில் நமக்கு காட்டுது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க நண்பர்களே. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி நண்பர்களின் கிரக நிலைகளை முதலில் பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல 10 கூடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 3ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. எல்லா விதமான மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல நல்ல வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது வந்து உங்க வாசக்கதவை தட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க குணத்துல வந்து வழக்கமான சில குணத்துல இருந்து நீங்க இன்னைக்கு மாறுபட்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது குண நலன்களில் சில மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மற்றவங்களுடைய தேவைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய யோகம் இன்றைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. அதனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு சில சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. உங்க குடும்பத்தில் இப்ப சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அலுவலக பணிகளையும் உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பதவி உயர்வுகள் கட்டாயமாக வருங்க. ஏன்னா 10 கூடியவன் அன்று தினம் ஆட்சி பலம் பெற்றுள்ள யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். குலதெய்வ பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நீங்கள் செய்வதன் மூலமாக அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. குலதெய்வத்தை வழிபடுங்கள். சில குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மனசுல அமைதி மற்றும் திருப்தி இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மன அமைதி திருப்தி இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. எப்பாடுபட்டாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதற்கு இன்றைய தினம் நீங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதற்காக உங்களது கொள்கைகளை கூட கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு நீங்க வேலை செய்வீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்புகள் கூடுவதற்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு கெத்தான ஒரு செல்வாக்கான சூழ்நிலை அதன் மூலமாக ஏற்படும். போட்டிகள் நிறைய இருக்கு நண்பர்களே. நிறைய போட்டிகள் இருந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. இந்த தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்குவதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடையும். புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு நிறைய அறிமுகம் ஆகிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்படியெல்லாம் வந்து உங்க தோற்றத்தை, உங்க அப்பியரன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமாக அது குறித்து அதிகமான யோசனைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் சமூக வாழ்க்கையில இருக்கிறத விட நீங்க உடல் ஆரோக்கியத்திற்கு முதலுரிமை கொடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீண்ட காலமா நிலுவையில் இருக்க ஒரு கடன் இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் சௌகரியமாக இப்போ செலுத்தலாம். அதற்கேற்ப உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே கடன்களை அடைப்பீங்க. ஏதாவது பார்ட்டிக்கு நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நீங்க இன்வைட் பண்ணலாம். உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்க நிறைய பேர் காத்திருக்காங்க நண்பர்களே. எனவே இந்த தினம் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த தினம் உங்க மனக்குறந்த காதலரை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க காதலரை மீண்டும் நினைவுபடுத்தி அவரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் இரவு நேரத்தில் தொலைபேசியில் பேசுவது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரலாம். இந்த தினம் புதிய புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு யோசனைகள் நிறைய வரும். புதிய ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக அதிகமான பயன்களையும் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகளுடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை செலவிட விரும்புவீங்க. குழந்தைகள் வந்து விளையாட்டுல இன்றைய தினம் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குழந்தைகளுக்கு விளையாட்டுல ஆர்வம் பெருகும். இந்த நேரத்துல பெற்றோர்கள் அவர்கள் மீது கவனமா இருக்கணுங்க. ஏன்னா விளையாட்டு போக்கில் அவங்க சின்ன சின்ன காயங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதில் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையின் அற்புதமான ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்கள், ஆச்சரியங்கள் நிறைந்த ஒரு இல்லற வாழ்க்கை நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க குணத்தில் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் வாசகதவை தட்டும். இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய ஒரு செல்வாக்கான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக அது அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குணத்துல வந்து சில மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மாற்றம் நிறைந்தவராக காணப்படுவீங்க. மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, மாற்றங்கள் நிறைந்த நாள், மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகி நட்பு வட்டாரம் பெருகும் நண்பர்களே. மேலும் உங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியில் இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக அமையும். புதிய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க, கெத்தான ஒரு நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய போட்டிகள் இருந்தாலும் அதை நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. உங்க அப்பியரன்ஸ், தோற்றப்பொழிவை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் இன்னைக்கு அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுங்க. உங்க சிந்தனைகள்ல இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அதிகமான குழப்பங்கள் இருந்தால் அதெல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும் நண்பர்களே. குழப்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நாள். போட்டிகளை நீங்கள் கடந்து வெற்றிகளாக மாற்றக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.